Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஃப்ளிப்கார்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்குறாங்க, ஒரு ஆஃபரிங் பண்ணுறாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது பிபிஓ இங்கிலீஷ் யாருக்கெல்லாம் நல்லா ப்ரில்லியண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பேச தெரியுதோ உங்களுக்கான ஜாப்ஸ் தான் இது. வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேர் சப்போர்ட் வாய்ஸ் ஒன்லின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. நான் வாய்ஸ் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிற போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா அடுத்தடுத்த ஜாப் வேகன்சி எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஜாப் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வந்து கஸ்டமர் சப்போர்ட் வாய்ஸ் ஒன்லின்னு சொல்லியிருக்கிறாங்க. சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் பெர் மந்த்துக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ட்ரைனிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பெர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் வந்து நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. Work from home இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வீட்டில் இருந்துக்கிட்டே லேப்டாப் வித் மொபைல் ஃபோன் வச்சு பண்ண போகிற பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆறு மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் கான்ட்ராக்ட் பேஸில் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பெர்மனெண்ட் ஜாப் வந்து கிடையாது. ஜஸ்ட்டு ஆறு டு ஒன் இயர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேஸில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டே ஷிஃப்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. No mistake in English at all அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் கம்பல்சரியாக வந்து லேப்டாப் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. டேரெக்டாக ஹெச்ஆருக்கு கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்பர் வந்து கீழே நான் இந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு ஹெச்ஆர் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஹெச்ஆர்கிட்ட பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கையும் நான் அந்த வீடியோக்கு கீழே வச்சுருக்கேன். இந்த ஜாப்புக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க, நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். B P O call centre customer care support operation இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ஸ்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. Full time freelancer home based work அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. ரோல் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. Any graduate, under graduate, post graduate வந்து படிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா அப்ளை பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்க்கை டச் பண்ணி உள்ளே போயிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை நவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணி உங்களுடைய பேசிக் விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கான மெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும் உங்களுக்கு. அதுலேருந்து உங்களுக்கு இன்டர்வியூ எடுத்துகிட்டு எல்லாமே ரிமோட் இன்டர்வியூவாக தான் இருக்கும். ஸ்கைப் காலர் வாட்ஸ்அப் காலாக தான் இருக்கும். இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக இந்த ஜாப் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த லாக்டவுன் டைமில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களால் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை வந்து பா பார்த்தீங்கன்னா மாறுதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. Thank you.